அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு வணிகவியல் மாணவர்களே, வணக்கம். இந்த அமர்வில் 17வது அத்தியாயம் நுகர்வோரின் உரிமைகள், கடமைகள் மற்றும் பொறுப்புகள். நுகர்வோரின் உரிமைகள், கடமைகள் மற்றும் பொறுப்புகள் இந்த பாடத்தில் உள்ள சிறு வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். சிறு வினாக்களுக்கான விடைகளை பார்க்க இருக்கிறோம். இரண்டு வினாக்கள் கொடுத்துருக்காங்க. அதில் முதல் வினா, நிவாரணத்திற்கான உரிமைகள் பற்றி நீவீர் அறிந்தது என்ன? நிவாரணத்திற்கான உரிமைகள் பற்றி நீவீர் அறிந்தது என்ன? பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய காலத்திற்குள் இழப்பீடு வழங்கப்பட வேண்டும். நுகர்வோரின் புகார்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களின் கோரிக்கைகள் உடனடியாக சரி செய்ய வேண்டும். குறை தீர்ப்பு செயலால் நுகர்வோர் நம்பிக்கை அதிகரிக்கும் மற்றும் வாங்குபவர்களுக்கு நியாயம் கிடைக்கும். குறிப்பிட்ட கால இடைவெளியில் உண்மையான கூற்றுகளுக்கு நியாயமான மற்றும் உறுதியான தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும். இரண்டாவது வினா, ஆரோக்கியம் மற்றும் பாதுகாப்பு தொடர்பான பாதுகாப்பு உரிமைகளை பற்றி நீவிர் அறிவது என்ன? சில தயாரிப்பு பொருட்கள் நுகர்வோரின் உடல்நலம், சொத்துக்கள் மற்றும் வாழ்வு முறையில் அபாயத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கலாம். அத்தயாரிப்புகள் நுகர்வோரின் நலனுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியதாக இருக்கலாம். உணவு சேர்க்கைகள், நிறமிகள், உணவு பாதுகாப்பு ரசாயனங்கள் ஆகியவை உதாரணங்கள் ஆகும். உடல்நலக் கோளாறுகள் மற்றும் ஆரோக்கிய அபாயங்கள் எழும் வாய்ப்புகள் முற்றிலும் அழிக்கப்பட வேண்டும் அல்லது முற்றிலும் குறைக்கப்பட வேண்டும். உணவுகள் மற்றும் மருந்துகள் நுகர்வோரின் உயிரை காப்பாற்றுவதற்காகவும் உயிருக்கு பாதுகாப்பு அளிப்பதாகவும் இருக்க வேண்டும். நன்றி மாணவர்களே.